GEM TV நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, அதாவது 3 மாதத்துக்கு ஒரு தரம் சுகர் கம்ப்ளைண்ட்காரெல்லாம் டெஸ்ட் எடுத்துப்பா, பிளட் டெஸ்ட் போய் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஏன்னா அது ஆவரேஜாக 3 மாதத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அந்த மாதிரி ஆவரேஜ் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சுகர் பேஷண்ட்டாக ஆயிட்டோம்னாலே மாதம் மாதம் ஒரு தரம் கண்டிப்பாக பிளட் டெஸ்ட்டு எடுக்கணும். அதை கொண்டு போய் காமிச்சு டாக்டர்கிட்ட, டாக்டருடைய அட்வைஸ்லேயோ அல்லது உங்களுடைய எந்த விதமான, அதாவது ஹோமியோபதி எடுத்துக்கலாம், எது எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு அந்த அட்வைஸ் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. இப்போது அது ஒரு பக்கம் இருக்க, 3 மாதத்துக்கு ஒரு தரம் நம்ம அந்த டெஸ்ட்டையும் எடுக்கணும். ஏன்னா பேலன்ஸ்டாக இத்தனை நாளைக்கு என்ன இருக்குது, சராசரியாக நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதை தெரிஞ்சுட்டு தான் மற்றபடி அப்புறம் டாக்டர்கிட்டே போகணும். டாக்டர்கிட்ட போனால் கூட அவங்க அது சொல்லுவாங்க. நம்ம ரெகுலராக ஒரு டாக்டரை வச்சு போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பாக ஒரு 6 மாதம் ஆன பிறகாவது 3 மாதத்துக்குரிய அந்த பேலன்ஸ் ஷீட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு கூடவும் இருந்திருக்கலாம் அல்லது குறையலாம். அந்த மாதிரி குறையவும் கூடாது, கூடவும் கூடாது. நீங்கள் நார்மலாக எப்பவும் இருக்க மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த டெஸ்ட்டை எடுக்க சொல்கிறாங்க. இப்போது அந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுக்கிறீங்க 3 மாதத்துக்கு ஒரு தரம். அப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த இதை தான் நான் சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு லெவல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. லெவலாகவே இருந்துட்டிங்கன்னா கவலையே கிடையாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றதே கரெக்டாக தான் சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ அப்படி இல்லாமல் உங்களுக்கு கூடுதலாக போயிருக்கு அப்படின்னா, இன்சுலின் கூட ஆயிருக்கு உங்களுக்கு, அதனால் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நிறையாவே வரும். என்னென்ன வரும்னா, நம்ம அதாவது மோஷன் போகிற இடத்துலையோ யூரின் போகிற இடத்துலையோ ஒரு அரிப்பு முதல்ல வரும். அதுக்கு பிறகு புண்ணாயிடும். சொரிஞ்சு சொரிஞ்சு சொரிஞ்சா தீரவே தீராது. கையை எடுக்க விடாத பண்ணும். அந்த அளவுக்கு சொரியணும் போல் இருக்கும். அவ்வளோ எரியும் உங்களுக்கு. அந்த எரிஞ்சாலுமே அதையும் அப்படியும் மீறி உங்களை சொரிய வைக்கும். ஏன்னா அந்த இடம் புண்ணாகி ரணமாகி எல்லாம் ஆகிடும். அந்த மாதிரியெல்லாம் சுகர் உங்களுக்கு இன்சுலின் ஜாஸ்தியாக போய் சுகர் ஜாஸ்தியாக போச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் வராதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு லேசாக அந்த இது தெரியும் போதே அதுக்கு தான் அந்த 3 மாதம் டெஸ்ட்டை எடுக்க சொல்கிறது. 3 மாதத்துக்குரிய டெஸ்ட்டை எடுத்திங்கன்னா அதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு இப்போ கூடிக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து மாத்திரைகளை நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அப்போது அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நான் இப்போ ஒன்று உங்களுக்கு ஈஸியான வழியை சொல்கிறேன். டாக்டர்ஸோடைய அட்வைஸ் கண்டிப்பாக வேணும், அதிகமாக சுகர் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம். அது ஏன்னா கண்ணா பின்னான்னு நம்ம பாட்டுக்கு எதையும் செய்யக்கூடாது. இருந்தாலுமே ஒரு ஆறுதலுக்கு டாக்டர்கிட்ட போய் நம்ம பெரிய பிரச்சனையாக பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு முன்கூட்டியே நம்ம இதை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே போகலாம். அதாவது பசிக்குதுன்னா டாக்டர்ஸ் அளவாக சாப்பிடுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒரு 2 இட்லி, எந்த வியாதிக்குமே எந்த பிரச்சனைக்குமே இட்லி சாப்பிட்றது நார்மல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 2 இட்லியை சாப்பிட்டுட்டு டாக்டர்கிட்ட போகலாம். அந்த மாதிரி ஒரு இதுவில் தான் நான் இப்போ இதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, அதிகமாக சுகர் ஏறி இருக்குது அப்படின்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். அவங்க சொல்கிற அட்வைஸை எடுத்துக்கணும். இன்சுலின் போடுன்னு சொன்னால் கூட போட்டுக்க தான் செய்யணும். நம்ம மாட்டோம்லாம் சொல்லக்கூடாது, நம்மளாம் படிக்கலை. அந்த அளவுக்கு அந்த அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நமக்கெல்லாம் வரும்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்க சொல் பேச்சை நம்ம கேட்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் நான் சொல்கிற இந்த கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா டாக்டர்ஸே சொல்லுவாங்க, அதுவும் செஞ்சுக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, அது பாட்டுக்கு அதை பண்ணுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. எந்த டாக்டரும் அதை செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி முறையில் தான் இப்போ ஒன்று சொல்ல வந்திருக்கேன். என்னென்னா, நைட்டு நீங்கள் வெந்தயத்தை ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுட்டு ஊற வச்சுட்டு அலசிட்டு ஊற வைக்கணும். அலசிட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலம்பரை நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்த பிறகு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியோடு அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டுடணும். இது முதல் பாயிண்ட். இப்படி நீங்கள் தொடர்ந்து எத்தனை நாளைக்கு வேணாலும் சாப்பிட்லாம், அடுத்த டெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் கூட. அப்படி எடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, இது 3 மாதத்துக்குரியதை நீங்கள் எடுத்துட்டா கூட நெக்ஸ்ட் மந்த்துக்குரியதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு கண் கூட தெரியும் எந்த அளவு லெவல் குறைஞ்சிருக்கு, நார்மல் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம். இது அவ்வளோ நல்லது. அதே போல் புண்ணெல்லாம் வந்ததுன்னு சொன்னீங்கல்ல, அரிப்பு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அது கிளியர் பண்ணி விட்டுரும். அந்த அரிப்பு அதை நீக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சீரகத்தையும் வாயில் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் சாப்பிடும்போதே அரை ஸ்பூன் வெந்தயத்தோடய கூட சீரகத்தையும் நினைக்கலாம். அப்படி நினைக்க மறந்துட்டாலும் மறுநாள் காலம்புற வெந்தயம் சாப்பிடும்போது ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தையும் போட்டு வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்லாம். அப்படியே முழுங்கிட்டாலும் சரி, அப்படியே சாப்பிட்றலாம். சீரகம்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், நல்லாவே இருக்கும். காலங்கத்தில் எப்படி சாப்பிட்றது அப்படிம்பீங்க, அப்போ கூட அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், வாய்க்கே இதமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். அது சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா வாய் துர்நாற்றம் போகும், வாயில் இருக்கிற புண்ணு போகும், ஈரெல்லாம் நல்லா இருக்கும், பல்லுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அப்படிலாம் செய்யலாம். இன்னொன்று ஒரு பிரச்சனை, இன்னொன்று அடுத்தது என்ன பண்ணலாம்னா, பிரண்டையை வந்து பல விதத்தில் யூஸ் பண்ணலாம். அதாவது அப்பளத்தில் கூட அந்த காலத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன், இப்போல்லாம் எப்படின்னு தெரியல. எங்கள் வீட்டிலலாம் அப்பளம்லாம் வீட்டிலேயே இடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பிரண்டையை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த தோல்லாம் நீக்கிட்டு அதை வந்து நல்லா இடித்து மசிச்சு சாறு எடுத்து அந்த சாறை எடுத்து உளுத்த மாவில் போட்டு அப்பளம் இடுவாங்க. இடித்து அதை அப்பளமாக இடுவாங்க. அப்பளத்தில் கூட பிரண்டையை சேர்ப்பாங்க. அதே மாதிரி பிரண்டை தொகையல் பண்ணுவாங்க. அப்புறம் பிரண்டையை வந்து காய வச்சு, அது இப்போ நம்மளாலலாம் செய்ய முடியாது, ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. அதனால் நம்ம கடையிலேயே வாங்கிடலாம். நாட்டு மருந்து கடையில் பிரண்டை உப்புன்னே விற்கிறது. அந்த பிரண்டை உப்பை வாங்கி நம்ம டெய்லி காலம்புற ஒரு டம்ளர் மோரில் இந்த பிரண்டை உப்பை போட்டு மோரில் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பண்ணுன்னா கர்ப்பப்பையோடைய எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அது கிளியர் பண்ணிடும். குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நான் சேலஞ்சு பண்ணியே சொல்வேன், அந்த பிரண்டை உப்பை வாங்கி அந்த உப்பை வந்து ஒரு பாட்டிலில் நல்ல ஒரு கண்டெய்னரில் தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கோங்க. அது 100 கிராம் இருக்கும், 200 கிராமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. முதல்ல வேணால் குறைச்சலாக வாங்கிக்கோங்க, அப்புறம் கூட நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அந்த இதை வாங்கிட்டு தினம் மோர், நல்ல நீர் மோர் மாதிரி கரைச்சிக்கலாம். ரொம்ப நீர் விட வேண்டாம். அதாவது ரொம்ப திக்காவும் மோர் கரைக்காமல், ரொம்ப தண்ணியாகவும் கரைக்காமல், சாதாரணமாக தயிரை ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு தேக்கரண்டி, 2 தேக்கரண்டி தயிர் எடுத்திங்கன்னா அதில் ஒரு டம்ளர் ஒரு 150 தண்ணி விட்டு கரைக்கலாம். அந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் போடாதீங்க, எதுவும் போடாது. நல்லா லிக்யூடாக கரைச்சி பால் மாதிரி வந்துடும். அந்த பாலை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அவ்வளோதான். அல்லது பால் மாதிரியே கரைச்சிக்கோங்க. அப்படி கரைச்சதில் இந்த பிரண்டை உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஸ்பூன் அளவு அதில் போட்டு கலக்கிடுங்க. கலக்கிட்டு அப்படியே வெறும் வயிற்றுல தான் இதை கண்டிப்பாக குடிக்கணும். இப்போது மென்சஸ் ட்ரபிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 3 மாதத்துக்கு ஒரு தரம் தான் ஆறாங்க, என்றைக்கு ஆறோன்னே தெரில, அப்புறம் ஆனாலும் ஒரு நாள் படுது, 2 நாள் படுது, 3 நாள் படலை அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்புறம் வயிற்று வலி வருது, எவ்வளோ பிரச்சனைகள். சில பேருக்கு கட்டி கட்டியாக நிறையா போயிட்டே இருக்குது இப்படி இல்லாமல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இது சரி செஞ்சிடும். அவ்வளோ நல்லதுங்க இந்த பிரண்டை உப்பு. அந்த அளவுக்கு அது பயனுள்ளதை நம்ம ஏன் இதை உபயோகப்படுத்தக்கூடாது? கண்டிப்பாக இதை உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி கர்ப்பப்பையில் அந்த இது நமக்கு வந்து கேன்சர்லாம் வராமல் பார்த்துக்கும் லேடிஸ்க்கு. அதே மாதிரி ஜென்ஸுக்கும் அவங்களுடைய அணுக்கள்லாம் நல்லபடியாக இருக்கிறதுக்கும், நல்லபடியாக அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையெல்லாம் நல்லா நடக்கிறதுக்கும் இந்த பிரண்டை உப்பு அவ்வளோ நல்லது. ரொம்ப சூப்பராக உபயோகப்படும். அதனால் கண்டிப்பாக ஆண் பெண் 2 பேருமே சாப்பிட்லாம். முக்கியமாக சுகர் இருக்கிறவா சாப்பிட்டாலும் அவளுக்கும் இது ரொம்ப நல்லது. சில சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், அடிக்கடி உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிப்பு தன்மையெல்லாம் கூட இது போக்கிடும். இதை வந்து அதாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டவங்க ஒரு மாதம் நம்ம ரெகுலராகவே எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது அந்த ஒரே மாதத்தில் அது சரியாயிடும். அப்படி இல்லை சரியாயிட்ட பிறகு கூட என்ன பண்ணலாம், அடுத்த மாதம் பீரியட்ஸ் டைம் கரெக்டாக ஒழுங்காக வரணும்னு சொன்னால் அது ஒரு 4 நாளைக்கு முன்னால், இப்போ 30 நாளில் ஆறாங்கன்னா 26ஆம் நாள்லேருந்து இதை சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டுட்டு திருப்பி ஆன பிறகு ஆன நாள்லேயும் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. அதுக்கு பிறகு ஒரு 3 நாள் சாப்பிட்டுட்டு நிறுத்திக்கலாம். அந்த மாதிரியும் தொடர்ந்து அவங்க இப்படி சாப்பிட்டுட்டே வரலாம். அந்த பிரண்டை உப்பை அந்த மோரில் போட்டு சாப்பிட்றது. அது தவிர தொகையெல்லாம் அரைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, பிரண்டையை எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சில இடங்களில் 4 வரம்பு மாதிரி இருக்கும். அப்படி இல்லை சில இதில் 3 இருக்கும், சில இதில் 2 தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த வரம்பெல்லாம் கிள்ளிடணும், அப்படியே சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துட்டு அப்புறம் தோல் சீவுறதாலேயோ அல்லது நம்மளே மெதுவாக கையால் கத்தியாலேயோ மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிடணும். எப்படி வந்து நம்ம இதில் கற்றாழையில் வந்து தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் இது. அது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக வரும். ஆனால் இதில் அவ்வளோ வராது, அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும் கொஞ்சம். ஆனால் பொறுமையாக செஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி எடுத்து ஒரு அரை கிண்ணத்துக்கு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 5-6 ஸ்பூன் அளவு எடுத்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து இது தொகையெல்லாம் அரைக்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லோரும் எப்படி தொகையில அரைக்கிறீங்களோ அதே மெத்தடு தான். புளி போடணும், மிளகா வத்தல், பெருங்காயம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வறுத்து அதோட போட்டு இதில் வந்து கருப்பு உளுத்தம்பருப்பாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த கருப்பு உளுத்தம்பருப்பையும் போட்டு வதக்கிட்டு எல்லாத்தையும் இதை வந்து பிரண்டையை ரொம்பவே நல்லா வதக்கணும். ஏன்னா அது அரிக்கும். அதனால் நல்லாவே வதக்கிட்டு நல்லா ஒரு மாதிரி தெரியும் நமக்கு வெண்டைக்காய் வந்த மாதிரி இருக்கும் அது. அந்த மாதிரி ஆன பிறகு அதை கொஞ்சம் புளி வச்சு தொகையெல்லாம் அரைக்கணும். இந்த தொகையில் சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு தினமே முடிஞ்சால் மத்தியானம் சாப்பிட்டுட்டே வரலாம். இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஒரு வாரத்தில் 2 நாளாவது சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் இல்லை ஒரு வாரம் ஒரு நாளாவது சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டே வந்தீங்கனாலும் பிரண்டை அவ்வளோ நல்லது, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு பயப்படவே வேண்டாம். இந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற அந்த டெஸ்ட்லேயும் உங்களுக்கு நல்ல பலன் தெரியும், அப்படி இருக்கும். அதனால் அதையும் சாப்பிடுங்க. ரெண்டாவது வேறு ஒன்று என்னென்னா, நம்ம துளசி தீர்த்தம். அதாவது துளசி தீர்த்தம் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க. அது எவ்வளோ நல்லது தெரியுமா? அலட்சியமே படுத்தக்கூடாது. அதே மாதிரி அது கோவில் தீர்த்தமாக மட்டும் நம்ம செய்யாமல் வீட்டிலேயே கூட செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னா குடிக்கலாம். எங்கள் தாத்தாலாம் அதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். ஆனால் அதனுடைய இது பலாபலன் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். என்னென்னா, ஒரு நம்ம பஞ்ச பாத்திரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போது நீங்கள் கடவுளை நினச்சோ இதுவோ அந்த முறைகளோ அப்படிலாம் பார்க்காதீங்க. நமக்கு வைத்தியமாக அதை பாருங்கள், நமக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் எந்த மதங்கள்லாம் சம்மந்தப்படவே வேண்டாம். அப்படிலாம் கிடையவும் கிடையாது. நமக்கு நம்ம செஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி அந்த பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணியை எடுத்துன்ட்டு அந்த தண்ணியில் துளசி, குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம், ஜாதி பத்திரி, சுக்கு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு ஏலக்காயில் என்ன பண்ணுங்கள், தோலை எடுத்துருங்க. உள்ளே இருக்கிற அந்த கருப்பை மட்டும் எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. இது எல்லாத்தையும் போட்டு 10-15 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு அந்த தண்ணியை அதுலேயே இருந்துகிட்டே இருக்கட்டும். நீங்கள் ஸ்பூனால் அதில் உதரணின்னு சொல்லுவோம், அந்த உதரணியாலேயோ ஸ்பூனாலேயோ எடுத்து காலம்புற வெறும் வயிற்றுல ஒரு 5-6 ஸ்பூனுக்கு கையில் விட்டு கையில் தான் விட்டு சாப்பிடணும். ஸ்பூனில் விட்டோ டம்ளரில் விட்டோ சாப்பிடக்கூடாது. கையில் விட்டுண்டு இந்த உள்ளங்கையில் விட்டு அப்படி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டே வாங்க. இதை வந்து காலம்பரையும் சாப்பிட்லாம், சாயந்தரமும் சாப்பிட்லாம், படுக்க போகிறதுக்கு முன்னாலேயும் சாப்பிட்லாம். அப்படிலாம் நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதை ஒரு வைத்தியமாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ உடம்பு கலகலகலன்னு இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால தானே என்னமோ அந்த காலத்தில் இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தான் கோவில் போனதுக்கு நமக்கு பலாபலம். அந்த அந்த தீர்த்தம் வாங்கிக்கிறதுங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். அதை இலைமறை காய்மறையாக மறைச்சிட்டாங்க. ஆனால் அதனுடைய வைத்திய குணங்கள் அவ்வளோ நல்லது. அதுவும் அந்த செப்பு அது பஞ்ச பாத்திரங்கிறது பஞ்சலோகமும் சேர்ந்தது. அதனால் அதில் அந்த தண்ணியோடு சேர்ந்து இதெல்லாம் ஊறும்போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஹெல்த்தியாக இருப்பீங்க. அன்னி பூரா அந்த பஞ்சபாத்திர தண்ணியை நீங்கள் கோயில் போயிருந்தால் இல்லை, நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சுட்டு நம்ம அதை குடிச்சிட்டு வந்தோம்னா அன்னைக்கு பூரா நீங்கள் பிரிஸ்காக அவ்வளோ அழகாக உங்கள் மூஞ்சி முகமே தேஜஸாக அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.